நாவலப்பிட்டி தொலஸ்பாகை றாக்ஸாவ தோட்ட மக்களின் தொடரும் அவல வாழ்க்கை. இடிந்து விழும் நிலையில் உள்ள குடியிருப்புகளில் வசிக்குமாறு அதிகாரிகள் நிர்பந்திப்பதாக குற்றச்சாட்டு. இந்த றாக்ஸாவ என்கின்ற தோட்டம் நாவலப்பிட்டி தேர்தல் தொகுதியின் தொலஸ்பாக குருந்துவத்த பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் அமைந்துள்ளது. சுமார் இருநூற்றி இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவை கொண்ட இந்த தோட்டத்திற்கென தேயிலை தொழிற்சாலையும் உண்டு. தனியாருக்கு சொந்தமான இந்த தோட்டத்தின் தற்போதைய உரிமையாளர் மூன்று தசாப்தங்களுக்கு மேலாக தோட்டத்தை நிர்வகித்து வருகிறார். அங்கு வசிக்கும் தொழிலாளர்களோ மூன்று தலைமுறைக்கும் மேலாக அங்கேயே பிறந்து வளர்ந்து வாழ்ந்து வருகிறார்கள். கரடுமுரடான மலைப்பகுதியையும் கடினமான பாதையையும் கொண்டுள்ள இந்த தோட்டத்து மக்களின் வாழ்க்கையோ மிக கரடுமுரடானது, ஏன் கொடூரமானதும் கூட. எந்த நேரத்தில் தம் வீடு இடிந்து விழுமோ என்ற அச்சத்தில் ஒவ்வொரு கணத்தையும் கடத்தி கொண்டிருக்கின்ற மக்கள் அண்மையில் ஏற்பட்ட தித்வா புயல் தாக்கத்தின் போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தோட்டத்தின் கொழுந்து வடிவத்தில் தஞ்சமடைந்திருக்கின்றார்கள். இவ்வாறு முதியோர், இளையோர், ஆடவர், பெண்கள், குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள் என சுமார் முப்பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த மக்களுக்கு கொழுந்து மடுவம் அடைக்கலம் கொடுத்திருக்கிறது. என்றாலும் இந்த ஏற்பாட்டை செய்து கொடுத்தது தானே என்கிறார் தோட்ட உரிமையாளர். மண் சரிவு அபாய காரணத்தால் தற்காலிகமாக தங்க வைத்து தேவையான நிவாரணத்தையும் பெற்றுக் கொடுத்தேன். இப்போது புயல் ஓய்ந்து விட்டதால் மீண்டும் வீடுகளுக்கு செல்லுமாறு அரசு அதிகாரிகள் சொல்லியும் கேட்கிறார்கள் இல்லை என்கின்றார் தோட்டத்தின் உரிமையாளர். எல்லோருக்கும் உலருணவு உள்ளிட்ட அனைத்து உதவிகளையும் பெற்றுக் கொடுத்திருப்பதாக சொல்கிறார் இந்த தோட்டத்தின் துறை முதல் எல்லாமுமான உரிமையாளர். அது மட்டுமல்ல, முப்பத்தொன்பது குடும்பங்கள் என்று சொன்னாலும் தோட்டத்தில் வேலை செய்வது என்னவோ வெறும் பதினான்கே பேர்தான் என்கின்றார் முதலாளி. ஆனால் அது அப்பட்டமான பொய் என்கிறார்கள் றாக்ஸாவ தோட்ட மக்கள். மலைக்குருவி நியாயத்தை சொல்ல வேண்டும். ரக்ஸா தோட்ட உரிமையாளர் முழு பூசணியையும் சோற்றில் மறைக்க முயற்சிக்கிறார் என்கிறார்கள் தோட்டத்தில் உள்ள இளம் இரத்தங்கள். எப்படி மண் சரிவினால் நாங்கள் நேரடியாக பாதிக்கப்படாவிட்டாலும் அந்த கணத்தில் நாங்கள் வீடுகளில் இருந்திருந்தால் மண்ணோடு மண்ணாகியிருப்போம். பக்கத்து பரகல தோட்டத்தில் மண் சரிவு ஏற்பட்டு பலர் செத்தும் போனார்கள். எங்கள் றாக்ஸாவ தோட்டத்தில் சில ஏக்கர் தேயிலை மலையோடு மண் சரிந்து சென்றிருக்கிறது. எங்கள் வீடுகளின் சுவர்கள் எல்லா இடத்திலும் வெடித்துள்ளன.
எப்போது வேண்டுமானாலும் நாங்கள் வீட்டோடு புதையும் ஆபத்து இருக்கிறது. தோட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளன. எந்த நேரத்தில் அதல பாதாளத்திற்கு செல்வோமோ தெரியாது. எந்த ஓர் அரச உயர் அதிகாரியும் வந்து பார்க்கவில்லை. அப்படியே வந்தாலும் துறை சொல்வதை கேட்டுவிட்டு எமக்கு புத்தி சொல்லி மீண்டும் அந்த நரகத்திற்கு எம்மை அனுப்ப முயற்சிக்கிறார்கள் என்பது அங்கு வாழும் மக்களின் குமுறலாக இருக்கிறது. வாழ்கிறார்கள் என்று சொல்வதை விட ஏதோ இருக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். மலையக மக்களின் லயத்து வாழ்க்கையை ஒழித்து தனி வீட்டில் அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்ற குரல் இப்போதெல்லாம் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. உண்மையில் றக்ஸாவ மக்கள் வாழ்வது லயத்து வாழ்க்கை அல்ல, அது நரக வாழ்க்கை என்பது நேரில் பார்ப்பவர்களுக்கு புரியும். இருநூறு வருடங்களுக்கும் முந்தைய பழமையை றக்ஸாவ தோட்டத்தில் பார்க்க முடியும். நாகரிகம் என்றால் என்ன என்று கேட்டு தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறார்கள் இங்குள்ள எதிர்கால சந்ததியினர். உண்மையில் இந்த மக்களின் இந்த அவல வாழ்க்கைக்கு தோட்ட உரிமையாளர் மட்டும் காரணம் என்று விரல் நீட்ட முடியாது. அங்கு வரலாற்று தவறும் நிறைந்து கிடக்கிறது. பெருந்தோட்டங்களில் வாழும் மக்கள் தமக்கு எல்லாவற்றையும் நிர்வாகம் செய்து கொடுக்க வேண்டும் என்ற மனநிலையில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை இருந்தார்கள் என்பதை மறுதளிக்க முடியாது. ஆனால் தனியாருக்கு சொந்தமான தோட்டத்தில் நம் எதிர்காலத்தை வடிவமைத்து கொடுத்திருக்க வேண்டியவர்கள் யார் என்ற கேள்விக்கு இன்னமும் நிரந்தரமான பதில் இல்லை. இருபத்தைந்து ஏக்கருக்கு கூடுதலான நிலப்பரப்பை கொண்ட ஒரு தோட்டத்தில் தொழிலாளர்களின் நலனில் அக்கறை செலுத்த வேண்டியது யார்? இந்த தோட்டத்தில் எந்த விதமான அடிப்படை வசதிகளும் கிடையாது. அப்படியே இருந்தும் நாங்கள் இங்கேயே பிறந்து வாழ்கிறோம், எங்களுக்கு இங்கு எல்லா உரிமையும் உண்டு என்பது மக்களின் வாதம். நீ பிறந்து வளர்ந்தால் இங்கல்லவோ இருந்து தொழில் செய்ய வேண்டும் என்பது முதலாளியின் தர்க்கம். இந்த தோட்டத்தில் உள்ள மக்கள் இப்போது கேட்பதெல்லாம் உரிமையோ உணவோ அல்ல, ஒன்றே ஒன்று, அதுதான் உயிர் பிச்சை. தமக்கு உண்ண உணவு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நிம்மதியாக உறங்குவதற்கு சுதந்திரமான பாதுகாப்பான ஒரு குடில், அவ்வளவுதான். இந்த மக்களின் உணர்வுகளுக்கு அரச அதிகாரிகளும் அரசும் மதிப்பளிக்க வேண்டும். லயத்து வாழ்க்கையை ஒழிப்போம், சுபீட்சத்தை உருவாக்குவோம் என்று மார்த்தட்டும் தமிழ் அரசியல்வாதிகள் இந்த மக்களை கண் திறந்து பார்க்க வேண்டும். நாங்கள் தான் மலையகத்திற்கு எல்லாவற்றையும் செய்தோம் என்போர் தயவு செய்து இந்த றக்ஸாவ தோட்டத்திற்கு ஒரு முறை சென்று வாருங்கள். முக்கியமாக இந்த அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த விடயத்தை சமர்ப்பிக்கின்றோம். விசேடமாக பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்களுக்கு றக்ஸாவ மக்களின் கண்ணீரை காணிக்கையாக்குகிறோம். நன்றி, வணக்கம்.